வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube channel தங்க நண்பனாக வர இருக்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஃப்ரீ பாக்ஸ் தாங்க. அதாவது இதுக்கு முன்னால் யூஸ் பண்ணியிருப்பாங்க, டிடி பொதிகை அது மாதிரி பெரிய பெரிய டிஷ்ஷில் யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த செட்டாப் பாக்ஸ் தான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த செட்டாப் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்க. அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்ன முடிஞ்ச வரைக்கும் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, அந்த ஃப்ரீ பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஃப்ரீ செட்டாப் பாக்ஸ் இருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணோன்னே ஒரு செட்டாப் பாக்ஸ் இருக்குது. ஸோ இது அப்புறம் கூட பார்க்கலாம். அதுக்கு அடிஷ்னல் என்ன கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். ஏவி கேபிள் இருக்குது, ட்ரிபிள் ஓல்டு அடாப்டர் கொடுத்துருக்காங்க, ரிமோட்டு ரிமோட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற நம்ம டிஷ் எடுத்துக்கிங்க அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ இது பெருசாகவே இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ இப்போ பாக்ஸை பார்த்துடலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் பாருங்கள், முன் சைடில் நிறையா பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சைட்லேயும் பாருங்கள். ஸோ முன் சைடில் பார்த்துருவோம். முன் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மெனு பட்டன் கொடுத்துருக்காங்க, ஓகே பட்டன் கொடுத்துருக்காங்க, சேனல் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அப் டவுன் கொடுத்துருக்காங்க, வால்யூம் ஏற்ற வேலை வால்யூம் ஏற்ற கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பவர் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவோட கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்ப்போம். டிஷ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பன்னெண்டு வோல்ட்டுக்கான டிசி அடாப்டரு பவருக்கான லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூணு எதுக்குன்னு தெரியும். Audio, video. So normal TV இருந்தால் மஞ்சள் கலர்ன்றது வீடியோ, மீதி ரெண்டு ஆடியோ எல்லாருன்றது. அடுத்தது ஹெச்டிஎம்ஐயோட கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஆண்டனாவோட ஒயர் கனெக்டிங், ஒன்று இன்புட்டு, இன்னொன்று அவுட்புட்டு. ஸோ இதுதான் இந்த பாக்ஸை பாருங்கள். மேலோட்ட மேலோட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா சாலிடுன்றதை கம்பெனி பிராண்டோட நேம் போட்டிருக்காங்க. இதில் ஒய்ஃபை உண்டு. இது மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த இதில் இந்த இப்போ வர பாக்ஸில் ஒய்ஃபை உண்டு. ப்ளஸ் நீங்கள் யூடியூப் பார்த்துக்கலாம், எக்ஸட்ராவே நிறைய ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஆண்டனாவில் பெரிய பெரிய டிஷ்ஷு வச்சு நாலுக்கு மூணு அது மாதிரி டிஷ்ஷில் தான் இந்த மாதிரி டிஷ்ஷை பொருத்த முடியும். அதுக்கப்புறம் நாலு அடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி நம்ம இப்போ நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா டிஷ் டிடிஹெச்லேயுமே இது யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் இதோட ஃப்ரீக்வன்சியோ இல்லை மற்றபடி சேனல் எப்படி டியூனிங் பண்ணுறது நான் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இதில் மேக்ஸிமம் என்ன சேனல் வருதுன்னு கேட்டிங்க அப்படின்னா டிடி பொதிகை வருது. அதை தவிர்த்து என்ன சேனல்ஸ் வருதுன்னு வந்து டியூனிங்கை பொறுத்து இருக்குங்க. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த பாக்ஸ் எதனா தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொரியர் மூலியமாக தான் புக் பண்ணலாம், ஆன்லைனில் புக் பண்ண முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.